வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆமா, தமிழ்நாட்டுல இருக்கிற பார்வை சவால் கொண்ட முதலாம் ஆண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்காலர்ஷிப் பத்தி தான்.
சரி.
தாய்க்கரங்கள் அறக்கட்டளை இருக்காங்களே, அவங்க வந்து காமதேனு அறக்கட்டளை அப்புறம் திஷா அறக்கட்டளையோட சேர்ந்து இந்த முயற்சி எடுத்திருக்காங்க.
ஆமா, இது ஒரு நல்ல கூட்டு முயற்சி மாதிரி தெரியுது.
கரெக்ட். சோ இதோட நோக்கம் என்ன, யார் அப்ளை பண்ணலாம், எப்படி பண்றதுன்னு விவரமா இப்ப பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இது ரொம்ப குறிப்பா, அதாவது பார்வை சவால் கொண்ட பொருளாதாரத்துல கொஞ்சம் பின்தங்கிய இப்போ தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான உதவி.
ஆமா.
இது வந்து வெறும் பண உதவி மட்டும் இல்ல, அவங்க ஹையர் எஜுகேஷனுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குற மாதிரி.
சரி, அப்போ யார் இதுக்கு எலிஜிபிள், யார் விண்ணப்பிக்கலாம்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, நாலு முக்கியமான கண்டிஷன்ஸ் இருக்கு. ஒன்னு, நீங்க பார்வை சவால் கொண்டவரா இருக்கணும்.
சரி.
ரெண்டாவது, நீங்க கடைசியா எழுதின எக்ஸாம்ல அட்லீஸ்ட் 60% மார்க்ஸ் எடுத்திருக்கணும்.
ஓகே, 60%.
ஆமா. மூணாவது, தமிழ்நாட்டுல இருக்க ஒரு காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் படிக்கணும் இப்போ.
கரெக்ட், இப்போ படிக்கிறவங்களுக்கு.
ஆமா. நாலாவது, பொருளாதாரத்துல நலிவடைஞ்ச பிரிவை சார்ந்தவரா இருக்கணும், அதாவது EWS category.
இந்த நாலு தகுதிகளும் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா?
ஆமா, நாலுமே பூர்த்தி செஞ்சாதான் அப்ளை பண்ண முடியும். அப்பதான் அந்த உதவி கரெக்டான ஆட்களுக்கு போய் சேரும்.
அந்த 60% மார்க்ஸ்ங்கிறது அவங்களோட கல்வி திறனையும் பாக்குறாங்கன்னு புரியுது.
ஆமா, அதே மாதிரி EWS தகுதி வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் தேவைப்படுறவங்களுக்கு இது போகணும்னு உறுதி செய்யுது.
சரி, இப்போ எப்படி அப்ளை பண்றது, ப்ராசஸ் என்ன?
அது சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் வந்து தாய்க்கரங்கள் அறக்கட்டளையோட வெப்சைட்க்கு போகணும்.
thaikarangal.org/whats-new.html.
ஆமா, அந்த வெப்சைட்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கணும்.
ஓகே, டவுன்லோட் பண்ணியாச்சு. அப்புறம்?
அப்புறம் அதை கவனமா ஃபில் பண்ணணும். கூடவே சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸும் அட்டாச் பண்ணணும்.
என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்றேன். உங்க லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வேணும்.
சரி.
அப்புறம் ஆதார் கார்டோட காப்பி, காலேஜ்ல இருந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், அதோட காப்பி.
போனஃபைட் சர்டிபிகேட்னா நீங்க அந்த காலேஜ்ல படிக்கிறீங்கன்னு ஒரு அத்தாட்சி இல்லையா?
கரெக்ட். அப்புறம் லேட்டஸ்டா காலேஜ் ஃபீஸ் கட்டின ரெசிப்ட் காப்பி.
ஓகே.
நீங்க கடைசியா பாஸ் பண்ண எக்ஸாமோட மார்க் ஷீட் காப்பி, உங்க பேங்க் பாஸ்புக்கோட முதல் பக்கத்தோட காப்பி.
பேங்க் டீடைல்ஸும் முக்கியம்.
ஆமா. கடைசியா ஸ்டேட் டிசபிலிட்டி ஐடி கார்டு, இல்லைன்னா UDD கார்டுன்னு சொல்லுவாங்க, அதோட காப்பி.
ஓ, UID card, மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த யூனிக் ஐடி.
ஆமா, இந்த லிஸ்ட் வந்து அவங்க வெப்சைட்ல தெளிவா கொடுத்துருக்காங்க, அதை செக் பண்ணிக்கிறது நல்லது.
நிச்சயமா எல்லா டாக்குமெண்ட்டையும் கரெக்டா வைக்கணும் போல.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, முழுசா இல்லாத அப்ளிகேஷன்ஸை ஏத்துக்க மாட்டோம்னு. சின்ன மிஸ்டேக் கூட நம்ம சான்ஸை குறைச்சிடும்.
சரி, ஃபார்ம் ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை எங்க கொடுக்கணும்?
இதை வந்து நீங்க ரெண்டு விதமா கொடுக்கலாம்.
ஒன்னு, நேர்ல போய் அவங்க ஆபீஸ்ல கொடுக்கலாம்.
ஆஃபீஸ் அட்ரஸ்?
தாய்க்கரங்கள் அறக்கட்டளை, நம்பர் 2867, 10வது தெரு, சௌராஷ்டிர நகர், சூளைமேடு, சென்னை 694.
ஓகே, சென்னையில சூளமேடு.
ஆமா, இல்லனா போஸ்ட் மூலியமாவும் அனுப்பலாம்.
சரி, இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் கடைசி தேதி இல்லையா?
ஆமா ஆமா, அதை மறக்கவே கூடாது. ஜூலை 15, 2025.
ஜூலை 15, 2025. ஓகே, இன்னும் டைம் இருக்கு, ஆனா ரொம்ப இல்ல. ஆமா, சீக்கிரம் பண்றது நல்லது. ஏன்னா அவங்க இன்னும் சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
என்ன அது?
முதல்ல சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் கம்ப்ளீட்டா இருக்கணும். அப்புறம் ஸ்காலர்ஷிப் எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு போல.
ஓஹோ.
அதனால ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அடிப்படையில தான் இதை பண்ண போறாங்களாம்.
ஓ, அப்படியா?
அப்போ யார் முதல்ல எல்லாத்தையும் கரெக்டா அப்ளை பண்றாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும்.
ஆமா, அதான் அர்த்தம். சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்றது பெட்டர்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆனா அவங்க இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, அப்ளை பண்ணிட்டா மட்டும் ஸ்காலர்ஷிப் கன்ஃபார்ம் இல்லைன்னு.
ஆமா, அதையும் தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ளிகேஷன் கொடுக்கறது மட்டுமே கேரண்டி கிடையாது, செலெக்ஷன் கமிட்டியோட முடிவு தான் ஃபைனல்னு.
இது ஒரு மாதிரி வெளிப்படைத்தன்மையா இருக்குதுல்ல?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ப்ராசஸ் நியாயமா நடக்குங்கிற நம்பிக்கையை கொடுக்குது. அதே சமயம் அப்ளை பண்றவங்களுக்கும் ஒரு ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். தேவையில்லாம ஏமாற்றம் அடைய மாட்டாங்க.
கரெக்ட். சரி, இப்போ யாருக்காவது இது சம்பந்தமா இன்னும் டவுட்ஸ் இருந்தா எப்படி கேட்கலாம்?
அதுக்கும் வழி சொல்லியிருக்காங்க. அவங்களோட தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் doctor R Raja.
Doctor R Raja.
ஆமா, அவரை காண்டாக்ட் பண்ணலாம். ஃபோன் நம்பர் வந்து 9940393855.
99403 93.
93855. இல்லைனா இமெயில் ஐடியும் இருக்கு, thaikarangal@gmail.com.
thaikarangal@gmail.com. சரி.
இந்த நம்பர்லயும் இமெயிலையும் அவங்க சந்தேகங்களை கேட்டுக்கலாம்.
ஆக சுருக்கமா பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கிற பார்வை சவால் கொண்ட எலிஜிபிளான ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு நல்ல சான்ஸ்.
ஆமா.
தேவையான டாக்குமெண்ட்ஸோட முக்கியமா ஜூலை 15, 2025க்குள்ள அப்ளை பண்ணணும். அதான் முக்கியம்.
நிச்சயமா. இந்த தகவல் உங்களுக்கு, அதாவது கேட்கறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம்.